அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றோடு சந்திராஷ்டமம் நிறைவடைகிறது. சனி 9ஆம் இடத்தில், சந்திரனும் 9ஆம் இடத்தில், விரயஸ்தானத்தில் 4 கிரகங்கள் குரு, புதன், சூரியன், சுக்கிரன். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்தில், களத்திரகாரகன் அதாவது கணவன் மனைவி அதற்குண்டான கிரகமும் குரு பகவான். அவரே ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. அல்லது மனைவி கணவன் பார்ட்னர்ஷிப், தொழில் பார்ட்னர், அந்த கிரகம் இப்பொழுது மறைந்து உள்ளது. விரயஸ்தானத்தில் குரு பகவான், ராசிக்கு அதிபதியும் மறைந்து உள்ளார். பொதுவாக புதன் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்பார்கள். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி மறைந்திருப்பதால் கொஞ்சம் எதிலும் கவனம் வேண்டும். 10இல் ராகு செவ்வாய், லாபஸ்தானாதிபதி 10ஆம் இடத்தில். செவ்வாய் இன்னும் சில தினங்களில் மாறி லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி அமர்வதால் ஒரு சிலருக்கு நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதென்றால், தனிப்பட்ட ஒரு சுய ஜாதகத்தில் இருக்கிறதென்றால் அவர்களுக்கு வாங்கக்கூடிய நேரம் அடுத்த மாதம் ஏற்படும். சுகஸ்தானத்தில் கேது. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் மிக கவனமாக இருங்கள். எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தேடி மௌனமாகவே இருந்து கெடுதலை செய்து விடுவார்கள். கவனமாக இருப்பது நல்லது. அதாவது சைலன்ஸ் கில்லர் சொல்லுவாங்க இல்லையா, அது போல் யாருன்னே தெரியாது, எதிரி யாருன்னே தெரியாது, ஆனால் அங்கே உங்களுக்கு பாதிப்பு வந்திருக்கும். அதுபோல் சூழ்நிலை வராமல் இருக்க லட்சுமி நரசிம்மரிடம் சரணடைந்து, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் லட்சுமி நரசிம்மர். எதிரிகளை விலக்கி வைக்கக்கூடிய தெய்வம், செல்வத்தை நிரந்தரமாக கொடுக்கக்கூடிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். அவரை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் உண்டாகும். ராசிக்கு அதிபதி மறைந்து உள்ளார். உங்கள் ராசிக்கு புதன் கலை, அறிவாற்றல், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். செல்வம் அந்த கிரகம் மறைந்து உள்ளது. கொஞ்சம் எதிலுமே நிதானம் அவசியம், பொறுமை அவசியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அதுபோல நீங்கள் பொறுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக பூமி ஆள்வீங்க. இப்போது சுகஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் கேது, அதாவது உங்கள் பிள்ளைகள் மூலம் மன நிம்மதி கிடக்கூடிய நேரம் ஒரு சிலருக்கு இருக்கும். அதற்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக புத்திரர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். அதாவது மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அவர் சுக்கிரன். பிள்ளைகள் மூலம் ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருந்து கொண்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. அது போன்ற பாதிப்பு உள்ளவர்கள் லட்சுமி நரசிம்மரம் சென்று என் மகன் என் மகள் இவங்களுக்கு நல்லது நடக்கணும், அவங்க திருமண வாழ்க்கை நல்லபடியாக சிறப்பாக இருக்கணும், திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் தீர்த்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பூர்வ ஜென்ம கர்மத்தை விலக்கி நன்மைகளை செய்யுமாறு உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். எதையுமே சரி, வேணா தான் தெய்வம் கொடுக்கும். நம்ம கவனம் இருந்தோம்னா இவங்களுக்கு தேவையில்லை நினச்சிக்கிட்டு தேவை இருக்கவங்ககிட்ட அது கூட கேட்குறவங்ககிட்ட கொடுப்பாங்க. பொதுவாகவே எப்பவுமே அப்படிதான். அதனால் சாமிக்கிட்ட கடவுளை நம்புங்க, முழுமையாக நம்புங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சனியோடு இன்று சந்திரனும் உடன் சேர்ந்து உள்ளார். தாய் மூலமாக சில நன்மைகள் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. 10இல் ராகு, ஜீவனஸ்தானத்தில் ராகு, தேவையில்லாத நண்பர்கள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரும். அதில் கவனமாக எச்சரிக்கையாக இருந்து கொண்டால் அவை தவிர்க்கலாம். அதை தவிர்க்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும், துர்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சப்பழம் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், துர்கை அம்மன் ராகு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் வருமானம், நிலையான வருமானம், எந்த பிஸ்னஸ் எந்த துறையாக இருந்தாலும் அந்த இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். அப்போ வரக்கூடிய வருமானங்களை எல்லாம் கெடுத்து கொண்டிருப்பார். அவருடைய கெடுதல்கள் வராமல் இருக்க, கடன் ஏற்படாமல் இருக்க ராகுவிற்கும் கேதுவிற்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். நீங்கள் நிறைய பேசுவீங்க. புதனோட ஆதிக்கம் பெற்றவர்கள் கன்னி ராசி, மிதுன ராசிக்காரர்கள். இந்த இரு ராசிக்காரர்களுக்கும் இயற்கையாகவே அறிவு அதிகமாக இருக்கும். மிகப்பெரிய அறிவாளியாக பேச்சாற்றல் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் உங்களுக்கென்ற தனி முத்திரையை நீங்கள் கையாள்வீர்கள்.
சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருந்து தன் குடும்ப உறுப்பினர்களிடம் எல்லோரிடமும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும், அதை தவிர்த்து அவர்கள் செய்த நன்மையை எண்ணி பார்த்து அதை போல நீங்களும் பதில் நடந்தால் உறவுகளால் பிரச்சனைகள் வராது. மனைவிக்குண்டான கிரகம் கணவனுக்கு உண்டான கிரகம் மறைந்து உள்ளது. ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா ஆட்சி பலம் பெற்று உள்ளார். 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஆனால் மறைந்திருக்கு. சில சிக்கல்கள் கணவன் மனைவி பிரச்சனைகள் சும்மாவே இருந்தாலும் தேடி தேடி வரும். கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமத்து சனி கொடுத்த பாதிப்பு இன்னும் நீங்கவில்லை. அஷ்டமத்து சனி கொடுத்த பாதிப்பு இன்னும் நீங்கவில்லை. அதாவது ப்ராப்ளம்ஸ் எல்லாமே உங்களை ஃபாலோ பண்ணியே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நிழல் போல் சேடோ போல என்னை ஃபாலோ பண்ணியிருக்கு. அது போல் உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்ததுன்னா நீங்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அந்த அந்த இதற்கு முன் அஷ்டமத்து சனியால் உருவான பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். எந்த பிரச்சனையும் நிரந்தரம் அல்ல. எல்லாமே இப்போ நம்ம பிரச்சனையாக வந்து நினச்சிக்கிட்டா பிரச்சனை தான். அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அதற்கு முயற்சி செய்து குரு பகவானை உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி அவரே தொழில் செய்யக்கூடிய பார்ட்னர் இருந்ததுன்னா நீங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிபதி குரு பகவான், அந்த குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சிக்கல்களை தீர்த்து கொள்ளலாம், நிம்மதியாக இருக்கலாம். கொஞ்சம் உங்களுடைய சொந்த விஷயங்களை, பர்சனல் விஷயங்களை, ஏன்னா செவ்வாயும் இப்போ வந்து மறைந்திருக்கு 10ஆம் இடத்துல, பர்சனல் விஷயங்களை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். எது இருந்தாலும் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே பேசி முடிவெடுத்து கொள்ளுங்கள். அது நன்மையை கொடுக்கும். ஏதோ ஒரு ஆறுதலுக்காக பிறரிடம் சொன்னால் அது அவங்க போய் ஏதாவது ஒன்று அவங்க ஒன்று பேச போய் அது ஒன்று நடக்கும், பிரச்சனையாக மாறிடும். அதனால் வந்து குடும்ப ரகசியங்களை, குடும்ப அந்தரங்க விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தெய்வத்திடம் சென்று பகிர்ந்து கொண்டால் தெய்வம் உறுதுணையாக இருந்து உங்களை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். மிதுன ராசி. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இன்னும் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா குருவை தவிர, குரு பகவானை தவிர சூரியன், சுக்கிரன், புதன் அப்படியே வந்து உங்கள் ராசியில் வந்து அமர்வாங்க. மூன்று கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான சுக்கிரன், இவர்கள் மூவரும் அதாவது மிக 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 முக்கியமான கிரகங்கள் இந்த 4 கிரகங்களும், இந்த 4 கிரகங்களும் மிதுன ராசிக்கு மறைந்து உள்ளது. அதனால மனக்குழப்பம் நிறைய இருக்கும். இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீரும் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள எப்போ பார்த்தாலும் அந்த வேதனையை ஓடி நடக்கும். அந்த வேதனை தீர லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் மறைந்திருப்பதால் மறைந்த புதனின் அருள் பெற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தி பச்சை பயிறு தானியம், நவதானியங்களில் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு, அதை வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக புதன் கடாட்சம், புதனோட அருள் உங்களுக்கு உண்டாகும். தனவரவுகள் சீராகும். பழைய வசூல்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி யார்கிட்டயாவது வட்டிக்கு கொடுத்து வச்சிருந்தீங்கன்னா குரு பகவானை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அது வராமல் இருக்க தன்வந்திரி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். இந்த வயிறு பாகத்திற்கு சொந்தக்காரர் குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக ஆரோக்கியம் பெறலாம். சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானாதிபதி, அட்டமாதிபதி, உங்களுக்கு எட்டுக்குடையவன் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய நிரந்தர பிரச்சனைகள், அதாவது நிழல் போல் தொடர்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்க சனீஸ்வர பகவான் பாதத்தில் சரணடைந்து சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மிதுனராசி நேயர்கள் பேச்சில் சிறந்தவர்கள், கலையில் சிறந்தவர்கள். அவங்க எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் தனக்கென்ற ஒரு தனிப்பட்ட முத்திரை வகுக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இது இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் சாதகமாக இல்லை. எதிலும் பொறுமை, செயல்பாட்டிலும் பொறுமை, பேச்சிலும் பொறுமை, அதை காப்பது நல்லது. நவகிரக ஒட்டுமொத்த நவகிரகங்களுக்கு ஒரே முறை அர்ச்சனை செய்வது நவகிரக தோஷங்கள் நீங்கும். உங்களுக்கு நவகிரகங்கள் தோஷங்கள் நீங்கினால் நன்மை உண்டாகும். இது தனிப்பட்ட ஒருவர் இது கோச்சார பலன் மட்டுமே தவிர தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தில் அவரவர்களுக்கு நல்ல தசை நடந்து கொண்டிருந்தால் இந்த நேரத்தில் பதவி வாய்ப்பு, திருமண பாக்கியம் எவ்வளோ பேர்களுக்கு நடந்திருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு மறைஞ்சிருக்கார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த போன முகூர்த்த டேட்டில் இது மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடந்ததை நானே அந்த திருமணத்துக்கு போயிருக்கேன். அதனால உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் எல்லா நேரமும் எல்லா காலமும் நல்ல நேரம்தான். பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு எல்லா நிம்மதியும் சந்தோஷத்தையும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் விநாயகர் பெருமான் அருளால் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.